Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ பார்த்தீங்கன்னா GROUP 4 நோக்கி எல்லாருமே படிச்சுட்டு இருக்கிறோம். GROUP 4 நோக்கி எல்லாரும் படிச்சிருக்க நேரத்தில் இப்போ இந்த டைமில் நம்ம என்னென்ன செய்ய வேணும், அதுக்கப்புறம் எண்ணி பார்த்தோம்னா இன்னையிலேருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வெறும் 38 நாட்கள் உள்ளன. ஜூலை 24க்கு எண்ணி பார்த்தோம்னா என்னது 38 நாள் இருக்கு. அப்போ இந்த 38 நாட்கள்ல நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், ஓகேவா? ஆல்ரெடி படித்தவங்களாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி என்னென்ன புதுசாக படிக்க வேண்டியவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது தமிழில் 95+ எடுக்கணும். அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும், விடாம ஜென்ரல் தமிழ் விடாம அதை மட்டுமே திருப்பி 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 படிக்கணும். இப்போ அதை படிக்கணும்னா ஆல்ரெடி படித்தவங்களுக்கு REVISION ரொம்ப ரொம்ப மஸ்ட். எவனோ REVISION நல்லா பண்ணிட்டு போறானோ அவனால மட்டும் தான் 95 எடுக்க முடியும். போன தடவை GROUP 2ல நீங்கள் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க, நிறைய பேர் REVISION பண்ணாமல் போயிருப்பீங்க. REVISION பண்ணாமல் போனதுனால தான் நிறைய பேர் மார்க்கும் கம்மியாக இருக்கும் தமிழில். அப்போ REVISION மஸ்ட். அப்போ ரிவிஷனுக்காக நாங்கள் என்ன பண்ண போறோம், நம்மளோட வீடியோஸ்ல என்னென்ன வரப்போகுது அதை பத்தி பேச போறோம். அதுக்கப்புறம் இப்போதான் சார் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு இருக்கிறோம். படிச்சது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் இந்த GROUP 4க்கு நாங்கள் இப்போ தான் படிக்கவே ஆரம்பிச்சோம். அந்த 2-3 மாசமா தான் படிச்சிருக்கிறோம். படிச்சது பார்த்தீங்கன்னா அதிகமாக மறக்குது சார். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் விஷயங்களை கேளுங்க, கொஞ்சம் விஷயங்களை பாருங்க, அவ்வளவுதான். ஓகே, கொஞ்சம் படிங்க, கொஞ்சம் விஷயங்களை காதால கேளுங்க, கொஞ்சம் விஷயங்களை வீடியோவா பாருங்க, போதும். இது பண்ணாலே நம்ம என்ன செய்யலாம், தமிழுக்குரிய மார்க்ஸ்ல 95 மார்க்ஸ் எடுக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்ய போறோம், அதோட முதல் எடுப்பாக நம்ம ஒவ்வொரு கிளாஸுக்கும் ஒவ்வொரு standard, for example 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th, இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸஸ்லையும் இருக்கக்கூடிய தமிழ் மட்டுமே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ் சப்ஜெக்டை வச்சு மட்டுமே கொஸ்டின், அப்புறம் அதை போட்டு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அதுக்குரிய விடைகளையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து யூடியூப்லேயே வந்து வீடியோவாக போட போகிறோம். அப்போ அதன் மூலமா ஒரு கொஸ்டின் எப்படி எப்படி வரும், கொஸ்டின் நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த மாதிரி நம்ம பார்க்க போறோம் ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும். ஓகேங்களா? 6த்துக்காக மட்டுமே 50 கொஸ்டின்ஸ், 7த்துக்காக மட்டுமே 50 கொஸ்டின். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் படிக்கும்போது அந்தந்த சாப்டரை நம்ம தரவா படிச்சோம், அந்த கிளாஸ் ஸ்டாண்டர்டை வந்து தரவா படிச்சாச்சு. ஓகே, இது ஒரு செட் ஆஃப் போயிட்டு இருக்கும் போது ஒரு செட் ஆஃப் டெய்லியும் ஒரு வீடியோஸ் மாதிரியும் அது 2 நாட்களுக்கு இருக்க ஒரு வீடியோஸ் மாதிரி போகும்போது அடுத்து வேற என்ன விஷயங்கள் வரப்போகுது அப்படி பார்த்தீங்கன்னா மெயினா கொஸ்டின்ஸ் எதுல இருந்து வருது, அதாவது படிக்கிற விஷயத்துல கொஞ்சமா படிக்கணும், அதிக மார்க் எடுக்கணும். ஓகேங்களா? கொஞ்சமா விஷயங்களை படிக்கணும், ஆனா அதிகமான மார்க்ஸ் எடுக்கணும். அப்போ என்ன விஷயங்களை படிக்கணும், இலக்கியம் எடுத்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப பெரிய டாபிக். நிறைய இலக்கியங்கள் போய்கிட்டே இருக்கும். சங்ககாலங்கள்ல இருந்து இக்கால இலக்கியம் வரைக்கும் படிக்கணும் நீங்க தமிழ் எடுத்து பாத்தீங்கன்னா. ஆனா அதே இது இலக்கணமும் ஓகே, இலக்கணம் கொஞ்சம் படிச்சாதான் மார்க் எடுத்துலாம். ஆனா அதை விட்டுட்டு அறிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குதா? அறிஞர்கள் ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, அப்புறம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அதாவது அப்துல் ரஹ்மான், இந்த மாதிரி எல்லா கவிஞர்களை பத்தியும் கொஸ்டின் வந்திருந்தா. இந்த தடவையே பார்த்தீங்கன்னா GROUP 1 GROUP 2லயே பாரதியார், பாரதிதாசன், அப்புறம் கவிமணி பத்தி கொஸ்டின் வந்தது, வள்ளலாரை பத்தி கொஸ்டின் வந்தது, பாவேறு பெருஞ்சித்திரனாரை பத்தி கொஸ்டின் வந்தது. அப்ப இந்த மாதிரி கவிஞர்களை பத்தியும் கொஸ்டின் வருது. அப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் எடுத்துப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியார் எடுத்து பார்த்தீங்கன்னா பாரதியார் 8th இருக்கிறாரு, 10th இருக்கிறாரு, 12th இருக்கிறாரு.
12th Tamil புக்கில், 8th Tamil புக்லையும் பாரதியாரை பத்தி இருக்குது, 10th Tamil புக்லையும் பாரதியார் பத்தி இருக்குது, 12th Tamil புக்லையும் பாரதியார் பத்தி இருக்குது. அப்ப அதிக மெம்பர் இந்த ரெண்டையும் படிச்சிருப்பீங்க, அது தனியா படிச்சிருப்பீங்க, இது தனியா படிச்சிருப்போம், ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியாது. அப்ப நம்ம என்ன செய்ய போறோம்னா, ஒவ்வொரு அறிஞர்களுக்கும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு அறிஞர்களுக்கும், அதாவது கவிஞர்கள், அறிஞர் கூட வேணாம், ஒவ்வொரு கவிஞருக்கும் நம்ம என்ன செய்ய போறோம்னா 5 5 நிமிஷம், ஜஸ்ட் 5 மினிட்ஸ் ஒதுக்க போறோம். வெறும் 5 நிமிஷம் நம்ம வீடியோ பார்க்க போறோம். இந்த 5 நிமிஷத்துல ஒவ்வொரு அறிஞர்கள், ஒவ்வொரு கவிஞர்களை பத்தியும் டோட்டலா 360 டிகிரியில அந்த கவிஞர்களை பத்தி கேட்கக்கூடிய அனைத்து பாயிண்ட்களையும் புக்ல மென்ஷன் பண்ண அனைத்து பாயிண்ட்களை பத்தி படிக்க போறோம். வெறும் 5 நிமிஷம் வீடியோ. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் பாயிண்டே உங்களோட சிலபஸ்ல பாரதியார் இருக்குதா? அப்போ அடுத்து வரக்கூடிய வீடியோ மேபி நாளைக்கு வந்துடும். நாளைக்கு வரக்கூடிய வீடியோல ஃபர்ஸ்ட் பாரதியாரை பத்தி 8th என்னென்ன விஷயங்கள் இருக்குது, 10th என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதாவது 12th என்னென்ன விஷயம் இருக்குது, எல்லாத்தையும் தரவா 360 டிகிரியில மொத்தமா அனலைஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு கவிஞர்களை பத்தியும் டீட்டெயில்டா அனலைஸ் பண்ண போறோம். ஆனா எவ்வளவு நிமிஷத்துல? வெறும் 5 நிமிஷத்துல. ஏன்னா நிறைய டைம், ரொம்ப டைம் எடுத்து பார்ப்பதற்கும் நம்மளால முடியாது, அதுக்கு ஒரு டைமும் இப்போ இல்லை, அது ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஜஸ்ட் ஆல்ரெடி படிச்சவங்களுக்கு ஒரு ரிவிஷனா ஜஸ்ட் 5 மினிட்ஸ் பார்க்க போறீங்க. புதுசா படிக்க போறவங்க அது இப்பதான் படிச்ச ஞாபகம் வைப்பதற்காகவும் ஜஸ்ட் 5 மினிட்ஸ். ஒரு கவிஞருக்கு ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் ஒதுக்குங்க போதும். அதே மாதிரி அடுத்து பாரதிதாசன், அதுக்கப்புறம் கவிமணி, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கவிஞர்களை பத்தி வீடியோ போட போறோம். நாளைக்கு டே 1, நாளைக்கு முதல் டாபிக்கை நம்ம பாரதியாரை பத்தி வீடியோ போட போறோம். ஓகேங்களா? அப்போ மறக்காம டெய்லியும் 5 நிமிஷம் இந்த கவிஞருக்காக ஒதுக்குங்க. கண்டிப்பா கவிஞர்ல இருந்து கேட்கக்கூடிய, போன தடவை பார்த்தீங்கன்னா இந்த குரூப் 2லேயே பார்த்தீங்கன்னா கவிஞர்கள்ல இருந்து கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்தது. பாரதியாரும் சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா யூனிட் 8லேயே வந்தது, யூனிட் 8லேயே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவேறு பெருஞ்சித்திரனார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், இந்த மாதிரி எல்லா கவிஞர்களை பத்தி வருது. அப்போ எல்லா கவிஞர்களை பத்தி நம்ம படிச்சா கிட்டத்தட்ட குரூப் 4 ஒரு 20க்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் கொஞ்சமா படிக்க போறோம், அதிக மார்க் எடுக்க போறோம். அவங்களுடைய நூல்கள்ல இருந்து அவருடைய சிறப்பு பெயர்கள் எல்லாம் படிக்க போறோம். ஜஸ்ட் 5 மினிட்ஸ், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்தடுத்த வீடியோக்கள்ல ஜஸ்ட் நம்ம கவிஞர்களே ஃபோக்கஸ் பண்ண போறோம். அதே மாதிரி 6th 7th 8th 9th சொல்லிட்டு சப்ஜெக்ட் சாரி ஸ்டாண்டர்ட் வைஸ் தமிழை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண போறோம். இது ஒரு ரிவிஷனா கூட எடுத்துக்கோங்க, ரிவிஷனாகவும் எடுத்துக்கலாம், புதுசா படிப்பதாகவும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.